ஷடாடனம் குங்குமரக்தர்ணம் மகாமதம் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விசேஷம் ஆகம விதிப்பிரகாரம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் கொடுக்கப்படுகிறது அபிஷேக பலன் அலங்கார பலன் அர்ச்சனை பலன் வேண்டும் பலன் பிரதக்ஷண பலன் நமஸ்கார பலன் பிரசாத பலன் ஆலய பலன் தரிசன பலன் இப்படி பல பலன்கள் உண்டு அதுபோன்று நெவேத்திய பலனுக்கு இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம் அதுவும் ஓமெனும் வடிவமாக வேல் கொண்டு நிற்கக்கூடிய வேலாயுத மூர்த்தி பிரம்மாண்ட ஸ்வரூபமான முருகப்பெருமானை அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த அற்புதமான நிவேத்தியம் இந்த நிவேதியத்திற்குண்டான பலா பலன்களை இதோ பார்க்க போகிறோம் அது என்ன பலன் நம்பர் ஒன் முருகனுக்கு எத்தனை முகங்கள் அப்படின்னு பார்த்துட்டா ஆறு முகங்கள் சத்யோஜாதம் வாமதேவம் அகோரம் தத்புருஷம் ஈசான்ய முகம் அதோ முகம் இப்படி ஆறு முகங்களை கொண்டிருப்பார் முருகப்பெருமான் ஆறு முகத்துக்கு ஆறு விதமான நைவேத்தியம் சத்யோ முகம் சத்தியமே வடிவான அந்த முகத்திற்கு முதல்ல செய்யக்கூடிய நிவேத்தியம் சர்க்கரை பொங்கல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் இருக்கும் அது அத்தனையும் கலையக்கூடிய அற்புதமான நிவேத்தியம் சர்க்கரை பொங்கல் பொங்கல் தை பிறந்தால் பிறக்கும்னு சொல்லுவா பொங்கல் சுவாமிக்கு செய்கிறது நிவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷகரமாக கொண்டாடுறது அப்போ அந்த தை மாதத்தில் அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு நம்பர் ஒன் சர்க்கரை பொங்கல் இரண்டாவது வாம வாமதேவ முகம் இந்த வாமதேவ முகத்திற்கு செய்யக்கூடிய நிவேதியம் என்ன நிவேதியம் கல்கண்டு சாத நிவேத்தியம் பண்ணுவார் ரொம்ப விசேஷம் கல்கண்டு சாதம் மூன்றாவது முகம் அகோர முகம் எலுமிச்சம்பளம் சாத நிவேத்தியம் பண்ணுவார் பயத்தை போக்கும் தைரியத்தை கொண்டு வரும் எம பயம் போக்கும் அடுத்து தற்குருஷ வெண்பொங்கல் வர்ண சாதம்னு சொல்லக்கூடிய மல்லி சாதம் நைவேத்தியம் து முகம் ஈசான்ய முகம் புளியோது வெறும் அண்ணம் சுத்தன்னோம் தயிர் சாதம் ஆறாம் து முகம் அத்தோ முகம்னு பேரு பால் பாயசம் இப்படி ஆறு விதமான நைவேத்தியம் கொண்டு ஆறு முகங்களுக்கு நீங்க பூஜை பண்ணும்போது ஆறாக பெருகும் பலன்களை இறைவன் நமக்கு தருவாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயங்கள் அப்படிதான் ஆறு முகங்களுக்கு ஆறு நிவேத்தியம் பண்ணும் பொழுது ஆறாக பெருகும் செல்வம் இப்படி அனுகிரகம் செய்யக்கூடிய அற்புதமான மூர்த்தி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுகிரக காரகத்தை கொண்ட எம்பெருமான் முருகப்பெருமான் மட்டுந்தான் மீண்டும் சந்திப்போம் வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு அங்குல் உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிர சாம்ராஜ் மகேஷி நன்றி நமஸ்காரங்கள்